தமிழ்நாடு பட்ஜெட் 2024 புதிய ரேஷன் அட்டை மகளிர் உரிமைத்தொகை. மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் 1,15,16,292 பேர் பயனாளர்களாக இணைக்கப்பட்டுள்ளனர். புதிதாக பலரும் இத்திட்டத்தில் இணைய காத்திருக்கும் நிலையில் தமிழக அரசு 2024-2025 ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் பிப்ரவரி 19ஆம் தேதி திங்கள்கிழமை தாக்கல் செய்யப்பட உள்ளது. அதில் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் புதிய பயனாளர்கள் இணைக்கப்படுவதற்கும் சேர்த்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். புதிதாக விண்ணப்பிக்க அறிவிப்பு வெளியிட வேண்டும். புதிய ரேஷன் அட்டைகளை அரசு விரைந்து விநியோகம் செய்ய வேண்டும். புதிய ரேஷன் அட்டைகளுக்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு விரைந்து அட்டைகள் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை எழுப்பி வருகின்றனர். தற்போது மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் 1,15,16,292 பேர் பயனாளர்களாக இணைக்கப்பட்டுள்ளனர். புதிதாக திருமணம் முடித்தோர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் இணைய விருப்பம் தெரிவித்து புதிய ரேஷன் அட்டைகளுக்கு விண்ணப்பித்து வருகின்றனர். இதனால் பழைய அட்டையிலிருந்து தங்களது பெயர்களை நீக்குவதற்கு முயற்சிக்கின்றனர். 1 கோடி பேரை பயனாளர்களாக இணைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு பொருளாதார தகுதிகள் வரையறுக்கப்பட்டு வெளியிடப்பட்டன. ஆனால் அரசு அறிவித்த பொருளாதார தகுதிக்குள் 1 கோடி பேருக்கும் அதிகமானோர் வந்தனர். முதலில் 1,06,52,000 பேர் இணைக்கப்பட்ட நிலையில் மேல்முறையீடு செய்து அவை பரிசீலிக்கப்பட்டன.